Hello friends, welcome to Vaagai Tamila channel. இதான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்க வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நிறைய நம்மளுடைய சேனலில் மருத்துவ குறிப்புகள் மட்டும் கிடையாது, குழம்பு வகைகள்லாம் நிறைய போட்டுட்ருக்கோம். ஸோ ஆரோக்கியமான குழம்பு வகைகள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீப் ஆன் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் டெய்லி ஒன் தேர்ட்டிக்கு வந்து வீடியோ டிஸ்பிளேயில் வரும். ஸோ மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது vaalai poo தான். vaalai poo வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த vaalai poo வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக சமைச்சு சாப்பிடுங்க. இது எப்படி க்ளீன் பண்ணுங்கிறத வீடியோ நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்டு மாதிரி இருக்கும் அப்படியே மொத்தமாக. ஸோ அதையும் உள்பகுதியில் ஒரு இதழ் மாதிரி இருக்கும் ஒயிட் கலரில். அதை ரெண்டையும் நீங்கள் ரிமூவ் பண்ணி தான் கண்டிப்பாக சமைக்கணும். அது வேகவே செய்யாது. இந்த உள்ளே வந்து குருத்து மாதிரி இருக்கும். இந்த குருத்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக வந்து பெண் குழந்தைங்க இருந்தீங்கன்னா அவங்கள வந்து சாப்பிட வைங்க. உள்ள கர்ப்பப்பையில் ஏதாவது அழுக்குகள் இருந்தால் எல்லாமே வெளியேறிடும். ஸோ அந்த மாதிரி க நீங்கள் எப்பப்போல்லாம் வந்து இந்த க்ளீன் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இந்த குருத்து உள்ளே இருக்கக்கூடிய குருத்து வந்து வீண் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீஸ்க்கெலாம் கட் பண்ணிடுங்க. இதை வந்து பொரியல் மாதிரி தான் செய்ய போகிறோம். ஆனால் பொரியல் வந்து அப்படியே போட்டு வேக வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி செய்யக்கூடாது. இது வந்து கொத்தரங்காய் இந்த மாதிரிலாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி இதை நல்லா குட்டியாக கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா குக்கரில் வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குருத்து வந்து அப்படியே நீங்கள் சாப்பிடவும் செஞ்சுருங்க. கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே எப்படி இந்த கற்பூரவள்ளி ரசம் போடுறதையும் நான் செஞ்சுருக்கேன். நான் அதனுடைய வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இது எப்பவும் போல் நம்ம தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தாளிச்சிட்டு வேக வச்சதை வடிச்சிட்டு தண்ணி வடிச்சிட்டு அது கூடயே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் போட்டு தேவையான அளவு காரத்தை சேர்த்துட்டு அப்படியே கிளறி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான அதாவது க vaalai poo poriyal வந்து ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சிலர் கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. மறக்காமல் வாரத்தில் ஒரு நாள் சமைச்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுங்கிறது மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்மளுடைய Vaagai Tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.